Trichy மாவட்டம் மணப்பாறை வட்டம் மலையடிப்பட்டி பங்கு பி புதுப்பட்டியில் புனித வனத்து அந்தோணியாரின் பொங்கல் திருவிழா 18/1/2025 சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் பொங்கல் விழா நடைபெறும். மாலை 6 மணியளவில் திருவிழா திருப்பலியானது மலையடிப்பட்டி பங்கு தந்தை அருட்பணி விக்டர் ஜெயபாலன் அவர்களால் நிறைவேற்றப்படுகிறது. இரவு 7 மணியளவில் திண்டுக்கல் புகழ் கவிரயா நடன நாட்டிய கலைக்குழுவினரின் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு 1 மணியளவில் புனித வனத்து அந்தோணியாரின் மின் ரத பவனி வான வேடிக்கையுடன் தாரை தப்பட்டை முழங்க நடைபெறும். 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1 மணியளவில் புனித வனத்து அந்தோணியாரின் பகல் ரத பவனி நடைபெறும். மேலும் புனித வனத்து அந்தோணியாரின் திருவிழாவை முன்னிட்டு 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் ஜல்லிக்கட்டு நடைபெறும். அது சமயம் பக்தர்களும் பொதுமக்களும் திரளாக வருகை தந்து இறையாசிர் பெற்றுச் செல்ல அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு ஊர் நிர்வாகத்தினர், பொதுமக்கள், புதுப்பட்டி மற்றும் திருமதி ரோஸ்லின் சகாயமேரி ராஜசேகர், ஊராட்சி மன்ற தலைவர், புதுப்பட்டி.